செயற்கரிய செய்வர் பெரியர், சிறியர் செயற்கரிய செய்கலாதார் என்று சொல்லுவார் திருவள்ளுவர். அப்போ செயற்கரிய என்று சொன்னால் அரிய செயல். அப்படி தென்னகத்திலேயே சவுத் இந்தியா என்று சொல்லுகிறோமே, அங்கு சகோதரி கார்த்திகா அவர்கள் தங்கப்பதக்கத்தை பெற்றிருக்கிறார் என்பது நமக்கெல்லாம் பெருமை அளிக்கிறது. அதில் மிகச்சிறப்பு என்னவென்று சொன்னால், ஒரு சாதாரண குடும்பம், பயிற்சி அளிக்க சில வசதி வாய்ப்புகள் இருக்கும், அங்கே பெறுவது பெரியதில்லை. என்னுடைய தாயாரை கேட்டேன், ஆட்டோ ஓட்டுறதா சொன்னாங்க. தந்தையார் என்ன செய்கிறாருன்னு, அவர் இந்த சென்ட்ரிங் ஒர்க் பண்றாருனாங்க. இந்த ஒரு நிலையிலிருந்து ஒரு நல்ல ஒரு மகளை உருவாக்கி அந்த மகள் நாட்டுக்கும் இந்த சமுதாயத்துக்கும் மக்களுக்கும் பெருமை சேர்க்கிறார் என்று சொன்னால் அது மிகப்பெரிய பாராட்டுதற்குரியது. மற்றொன்று, நாம் தமிழக அரசுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். தமிழக அரசு 25 லட்சம் கார்த்திகாவுக்கு வழங்கியிருக்கிறது. அதுபோல சென்னை மாநகராட்சி 5 லட்சம் வழங்கியிருக்கிறது. நாமும் அடுத்தடுத்து என்ன செய்ய முடியுமோ அதை செய்ய தயாராக இருக்கிறோம். துணைத் தலைவர்கள் குறிப்பிட்டதைப் போல கார்த்திகாவுக்கு ஒரு அரசு பணி, நல்ல பணியினை நாம் பெற்றுத்தர வேண்டும். அதுபோலவே மேலும் மேலும் அவர் சிறப்படைய வாய்ப்பு வசதிகள் வேண்டும். கண்ணகி நகர் என்று சொன்னார்கள். கண்ணகியே ஒரு கதாநாயகி தான். அதே நிலையிலே தான் இன்றைக்கு கார்த்திகாவும் இருக்கிறார். ரெண்டு பேரும் காக்கான்றதான் இருக்கிறார்கள். அப்ப பார்த்தா இந்த ஒரு சிறப்பான ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை கார்த்திகா நமக்கு உருவாக்கி தந்திருக்கிறார். நமக்கெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிறது. நாம் மகிழ்ச்சி அடைகிறோம், பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம். எங்களால் என்னென்ன முடியுமோ அதெல்லாம் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். வேலை வாய்ப்பு சம்பந்தமாக நான் முதலமைச்சரிடம் அவருக்கு கூட நான் எடுத்துரைக்க தயாராக இருக்கிறேன். நிச்சயமாக அதை செய்வேன். இது போன்ற செயல்களை ஊக்கப்படுத்துவது என்பது பாராட்டுதற்குரியது. இன்றைக்கு கூட உலகத்தை பார்க்கிறோம். உலகத்தில் என்னன்னா, முதல்ல அமெரிக்கான்றோம், ரஷ்யான்றோம், அவங்கெல்லாம் ஸ்போர்ட்ஸில் தான் முன்னாடி நின்றுருக்காங்க. அப்ப நம்ம ட்ரெயிலிங் பிஹைண்ட் வாங்க, ரொம்ப பின்னாடி இருந்தோம். ஆனா இன்னைக்கு இந்தியா முன்னாடி இருக்கு. ஏன்னா இது ஒரு முன்னோடி திட்டம். யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே இருப்பார்கள். அப்படி ஒவ்வொரு இதுலையும் முன்னுக்கு செல்வதற்கு ஸ்போர்ட்ஸ் ஒரு முக்கியம். இன்றைக்கு தங்கப்பதக்கம் கூட இந்தியா மிக அதிகமாக வாங்கியிருக்கு. அதை நம்ம பாராட்டணும். இப்போ கார்த்திகாவுக்கு வயது மிக குறைவு. மேலும் இன்னும் பல சாதனைகளை நிகழ்த்த வேண்டும். அவருடைய கோச் இருக்கிற பயிற்சியாளர், அவரையும் பாராட்டியாக வேண்டும். அவர் திறமையான முறையிலே பயிற்சி கொடுத்ததினால்தான் இன்றைக்கு இந்த சாதனையை நிகழ்த்த முடியும். நாம் இங்கே கூடியிருப்பது அவரை உற்சாகப்படுத்த, மேலும் மேல பல பரிசுகளை அவர் பெற வேண்டும், அதற்கான ஊக்கத்தினை நாம் அளிக்க வேண்டும். அந்த வகையிலே தான் நாம் இங்கே நடத்தி கொண்டிருக்கிறோம். நம்முடைய ஒவ்வொரு கடமையும் நாம் நிச்சயமாக நிறைவேற்றும். ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் ஆணையம் என்பது தமிழ்நாட்டுக்கு வழிகாட்டியாக நிச்சயமாக இருக்கும். சமத்துவத்தை நோக்கி செல்லும், சமூக நீதியை நோக்கி செல்லும், அப்படிதான் சென்று கொண்டிருக்கிறது. இந்த ஒரு பாராட்டுதல் எல்லாம் ஒட்டுமொத்த மக்களையும் ஒன்றிணைத்து வழங்கப்படுகின்ற பாராட்டு ஒரு சாதிய பாராட்டு அல்ல, ஒரு சமுதாய பின்னலை பாராட்டு அல்ல. ஒரு முற்போக்கு சிந்தனையோடு தன்னுடைய திறமையை வெளிப்படுத்திய கார்த்திகாவிற்கு தமிழ்நாடு அரசு 25 லட்சம் வழங்கியிருக்கிறது. அவர் வயது மிக குறைவு. எத்தனை வயதாச்சு? 17 வயது. இன்னும் டீனேஜ் தான். இதுக்கப்புறம் சாதிக்க வேண்டியது நிறைய இருக்கு. அப்படி பார்த்தா இந்தியாவிலே ஒரு தங்க மங்கை என்று சொன்னார்களே பிடி உஷா, அதை தகர்க்கின்ற வகையிலே, அதற்கு மேலும் செல்கின்ற வகையிலே நீங்கள் பல பரிசுகளை பெற வேண்டும். அதற்கான பயிற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும். முடியும் என்று நினைத்தால் முடியும். எண்ணியர் எண்ணியாங்கு எய்துவர், எண்ணியர் திண்ணியராக பெறின் என்று சொல்லுவார் வள்ளுவர். எண்ணியர் எண்ணியாங்கு எய்துவர், எண்ணியர் திண்ணியராக பெறின். என்ன அர்த்தம்? ஏதோ ஒன்று செய்யணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களால நிச்சயமாக சாதிக்க முடியும். அப்போ எண்ணியர் திண்ணியராக பெறின், இதை நம்மளால் முடியும், நிச்சயமாக இதை செய்து காட்ட முடியும் என்ற எண்ணத்தோடு ஊக்கத்தோடு செயல்படுவார்களேயானால் அவர்களால் சாதித்து காட்ட முடியும் என்று தெய்வப்புலவன் வள்ளுவன் சொல்கிறார். ஏன் பொய்யாமொழி புலவர் வள்ளுவர் சொல்கிறார். ஏன் அதனால எதையும் சாதிக்க முடியும். இது பாராட்டுதற்குரியது, போற்றுதற்குரியது. மேலும் மேலும் பல சாதனைகளை கார்த்திகா அவர்கள் புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அவர் எனது வாழ்த்துதலையும் பாராட்டுதலையும் நமது ஆணையத்தின் சார்பாக, அனைத்து உறுப்பினர்களின் சார்பாக, துணைத் தலைவரின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.